வணக்கம், இது Tamil dialogue 2.0 Bigg Boss season 9ல இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு ஓட்டிங் லிஸ்ட், யார் எலிமினேஷன் ஆக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலி ஈவினிங் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா அது ரொம்ப லேட் ஆகிடுது. சரி, அதனால இனிமேல் மார்னிங்கே பண்ணலாம் அப்படின்னு பார்க்குறேன். ஆனால் நாளைக்கு மார்னிங் இதை பண்ண முடியாது. காரணம் என்னென்னா, நாளைக்கு நடக்க இருந்த விஜேஎஸ் உடைய சாட்டர்டே ஷூட் இன்னைக்கே நடந்துருது. ஏன்னா அவர் மலையாளம் பிக் பாஸ்க்கு ஃபினாலே நடக்குது, அங்கே போக போகிறாராம். அதனால இன்னைக்கே இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா யார் எவிக்டட் அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் வந்துடும். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம ஓட்டிங் நிலவரம் என்ன, கம்யூனிட்டி டேப்ல ஓட் போட்டவங்க என்ன சொல்கிறாங்க, அன்அஃபிஷியல் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கலாம். கரெக்டாக தான் மேட்ச் ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட்டு அன்அஃபிஷியல் வந்தோம் அப்படின்னா 12 பேர் இருக்காங்களே நாமினேஷனில். கானா வினோத், இப்போ திவாகர் தனியாக வரும்போது திவாகர் டாப்ல இருந்தார் ஆரம்பத்தில். அதுக்கப்புறம் கானா வினோத் தனியாக வரும்போது அவரும் டாப்ல இருந்தார். இந்த ரெண்டு பேரும் ஒன்றா வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோம், சொன்னோம். இப்போ ரெண்டு பேருமே நாமினேஷனில் இருக்கிறாங்க. ஆனால் டாப்ல இருக்கிறது பார்த்தீங்கன்னா ரியல் டாப்ல கானா வினோத் தான் இருக்கிறார். 1,73,000 ஓட்டு எடுத்து லீட் பண்றாரு. கூட விளையாடுற அத்தனை பேரும் அவ்வளோ மொக்கையா இருக்கிறாங்கன்னு அர்த்தம். ஏன்னா பொலிட்டிக்கல் கரெக்ட்னஸ் அப்படின்னு பார்த்தோன்னா இங்கேயும் பஞ்சாயத்து இருக்கு. அவர் வந்து சொல்றாரு, நான் தனியாக தான் விளையாடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரஜன் கிட்ட கோவப்படுறாரு. ஆனால் உண்மையாக தனியாக விளையாடல. இந்த பக்கம் கமருதன், இந்த பக்கம் பிரவீன், அந்த கேங் இருக்குல்ல. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அன்பு கேங் கூட சேர்ந்துட்டு இந்த பக்கம் அட்டாக், இந்த பக்கம் சேர்ந்துட்டு அன்பு கேங்க்கு எதிராக பேசுறது, பிரச்சனைன்னு வந்தால் ஒரு பக்கம் போயிட்டு இன்னொரு பக்கம் ஏற்றி விடுறது, இது எல்லாமே தொடர்ந்து பண்ணிட்டு இருந்தாரு. இருந்தாலும் இருக்கிறவங்கள பெஸ்ட்டு, பரவாயில்லப்பா, இவரோட காமெடி பிடிச்சிருக்கு, ரொம்ப வல்னரபிள் கிடையாது, ரொம்ப பிரச்சனைக்குரிய நபர் கிடையாது அப்படின்னு நினைக்கிறாங்க போல இருக்கு. ஸோ இருக்கிற லிஸ்ட்ல அவர் தான் வச்சிருக்கிறாங்க. இதுல ஹீரோ கனவுலாம் இருக்கிறாங்கல்ல, அவங்கெல்லாம் பாவம் தான் சொல்லணும். ரெண்டாவது இடத்துல கமருதன் இருக்கிறாரு, 1,02,000 ஓட்டுல. டிஃப்ரென்ஸே பார்த்தீங்கன்னா 70,000க்கும் மேலே, பெரிய டிஃப்ரென்ஸ். இது அப்படியே கண்டினியூ ஆச்சுன்னா கானா வினோத் டைட்டில் வின்னர் அப்படி சொல்லலாம். ஆனால் கண்டினியூ ஆகாது. சொல்றதுல அதாவது உண்மையை சொல்லும் போது கசக்கணுவாங்களே, அந்த மாதிரி சில பேர் கசக்கலாம். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, பிளே நேற்று தான் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சது. இந்த சீக்ரெட் டாஸ்க் அப்புறமா பார்த்தீங்கன்னா பிளே வேற மாதிரி மாறுது இல்லை. இது ரிவீல் பண்ணதுக்கு அப்புறமா பிளே இன்னும் வேற மாதிரி மாறும். பிரியங்கா, மஞ்சரி, தீபக் இவங்க சில விஷயங்களை போட்டு உடச்சிருக்கிறாங்க. அது பார்த்தீங்கன்னா சில பேருடைய மைண்டை வந்து கலைச்சி போட்டிருக்கும். அதில் முக்கியமாக கானா வினோத்தும் இருக்கிறாரு. இனிமே அவர் எந்த டைரக்ஷனில் போறாரு அப்படிங்கிறத பொறுத்து தான் அவர் இதை தக்க வச்சுப்பாரா இல்லையா அப்படின்னு தெரியும். என்னோட ப்ரிடிக்ஷன் படி தப்பாக தான் போவார். ஏன்னா சொன்ன சம்பவங்கள் அந்த மாதிரி. அது என்ன சம்பவம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது இடத்துல வியனா இருக்கிறாங்க, 88,000 ஓட்டில். இவங்க ஸ்டேஜ் ஏறின நாள்லேருந்து நான் சொல்லிட்டு இருக்கேன் இவங்களுக்கு ஓட்டு போட்டுருவாங்கன்னு. ஆனால் இந்த ஓட்டு வந்து அதிகம்தான். போன வாரம் பாராட்டு கிடைச்சது, இந்த வாரம் வந்து கொட்டணும் VJS. அவர் கொட்டலன்னா என்ன, இவங்க கண்ணில் தார தாரையா தண்ணி ஊற்ற போகுது. சீக்ரெட் டாஸ்க் வந்து ரிவீல் ஆனதும் எனக்கு கொடுக்க மாட்டீங்களா அந்த சீக்ரெட் டாஸ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு அழுது புலம்புனாலும் புலம்புவாங்க. அடுத்து நாலாவது இடத்துல பார்த்தீங்கன்னா இன்னொன்று முக்கியமாக அந்த வியனா அடையாளத்தை மறைச்சிக்கிட்டு வந்துட்டு பண்ணுறது, கிரெடிட் திருடுறது, இது மாதிரி 2 கேஸ் இருக்கு இவங்க மேலே. அதனால வந்து இவங்க இழந்துட்டாங்க சப்போர்ட்டை மக்கள் மத்தியில் அப்படின்னு தான் சொல்லணும். பார்க்கலாம், அடுத்த வாரம் இது கண்டிப்பாக சேஞ்ச் ஆகும். அடுத்து திவாகர் இருக்கிறாரு நான்காவது இடத்துல 81,000 ஓட்டில் இருக்கிறாரு. திவாகருக்கும் வினோத்துக்கும் நடுவில் கேப் பார்த்தீங்கன்னா 1 லட்சம் ஓட்டுக்கு மேலே. வாவ், அதான் கிட்டத்தட்ட 1 லட்சம் ஓட்டு இருக்குல்ல. ஸோ பெரிய டிஃப்ரென்ஸ் தான். திவாகருடைய பிளே வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். எல்லாருடைய பிளேவும் பார்த்தீங்கன்னா வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கப்புறமா டோட்டலாக கேம் சேஞ்ச் அப்படின்னு தான் பார்க்கணும். அடுத்து அஞ்சாவது இடத்துல பார்வதி இருக்கிறாங்க. அவங்களும் 81,000 ஓட்டில் இருக்கிறாங்க. அண்ணன் தங்கச்சி 2 பேரும் மதுரைக்காரங்க அப்படின்னு சொல்லிப்பாங்கல்ல பெருமையா. 2 பேரும் பார்த்தீங்கன்னா ஒரே ஓட்டில் தான் இருக்கிறாங்க. ஆக்சுவல் டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 140 ஓட்டு இருக்கு. அடுத்து விக்ரம் இருக்கிறாரு ஆறாவது இடத்துல 78,000 ஓட்டு வாங்கியிருக்கிறாரு. டே விக்கல் ஸ்ட்ரீம் ஆல்ரெடி சொன்னோம்ல அண்ணன் மானத்தை காப்பாத்துங்கடான்னு, அண்ணன் உள்ள வந்து அழுது கதறிட்டு இருக்கிறாரு. கொடுத்த பொறுப்பை கூட யூஸ் பண்ண முடியல, தெரியல. ஆனா நான் ஐடியாலாம் கொடுத்துட்டு இருக்கிறேன், பிளேக்கு ஐடியாலாம் கொடுக்குறேங்கிறாரு. அந்த கிரெடிட் எடுக்கலங்கிறாரு. அந்த கிரெடிட்டை நீ எடுக்கிறதுக்கு முன்னாடியே இங்கே செருப்படி உழுது. ஏன்னா கூட்டி கொடுக்குற மாதிரி அந்த பிளே ஐடியா. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அங்கே கெஸ்ட்டை வரவேற்கிறேன்னு சொல்லிட்டு திவாகர் மதுரையிலேருந்து வந்திருக்கிறாரு. அவருக்கு யாரை பிடிச்சிருக்கு, இதெல்லாம் பிளே ஐடியா. இந்த ஐடியாவுக்கு இவருக்கு அவார்டாக கொடுப்பாங்க, செருப்படி தான் கொடுப்பாங்க. பட் என்னன்னா இந்த விக்கல் ஸ்டீவ் வந்து அங்கே உள்ளவும் விக்கல்ஸ் விக்கல்ஸ் நான் தான் கஷ்டப்பட்டு உருவாக்கணும் அப்படின்றாருல. அது உருவாக்குனது இருக்கட்டும், அண்ணனுக்கு ஓட்டு போடுங்கடா, பாவம் அண்ணன் அழுதுட்டு இருக்காருறாங்க. அண்ணன் வந்து சவால் விட்டாரு திவாகர்கிட்ட, திவாகரை விட தாண்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டுல அப்படி அள்ளி போடுவாங்க, ஓட்டு எப்படி உழுதுன்னு பாரு அப்படின்லாம் சொன்னாரு. ஆனா இங்க திவாகர் பார்வதி அதுக்கப்புறம் தானே வச்சிருக்கிறீங்க, பாவம் அண்ணன் அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்து ஏழாவது இடத்துல சபரி 69,000 ஓட்டு. இது என்னடா டைட்டில் வின்னருக்கு வந்த சோதனை அப்படின்னு தான் சொல்லணும். பேசாம இருந்ததுனால ஓட்டு போடலையா அப்படின்னா அப்படி கிடையாது, பிளேவும் பாக்குறாங்கல்ல. இன்னும் சொல்ல போனா இந்த வாரம் தானே இவர் மேல பரிதாபம் அதிகமா வந்திருக்கும் மக்களுக்கு. ஏய் நல்லா அதிகமா பேசுன புள்ள கொஞ்சம் கம்மியா பேசுப்பான்னு சொல்லியிருக்கலாம், வேற ஏதாவது வேலை கொடுத்துருக்கலாம், இப்படி பண்ணிட்டீங்களாடா, சரியா நிக்க வச்சிட்டீங்களாடான்னு. பட் அவர் நின்று பொறுமையா இருந்தாரு. அதுக்கப்புறமா அங்கே அதில் என்ன டாஸ்க் பண்ண முடியுமோ மற்றவங்க ஸ்பேஸ் கொடுத்தாங்க, அவரா எதுவும் பண்ணல. அவர் பண்ணியிருக்கலாம், அவரா ஏதாவது கிரியேட்டிவா அவர் பண்ணல. பட் ஸ்பேஸ் கொடுக்கும்போது அதை பண்ணிட்டார், அந்த வேலையை பார்த்தாரு. யாராவது ஸ்பேஸ் கொடுப்பாங்க அப்போ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணால் வேஸ்ட்டு. அவராக முன் எடுக்கணும், எடுத்தாதான் மேலே வர முடியும். அடுத்து எட்டாவது இடத்துல எஃப்ஜே இருக்கிறார் தம்பி. இதுக்கப்புறம் வர்றது எல்லாமே பார்த்தீங்கன்னா டேஞ்சர் ஜோன் அப்படின்னு சொல்லலாம். 42,000 ஓட்டில் இருக்கிறாரு. அடுத்து கெமி, அவங்களும் 42,000 ஓட்டில் இருக்கிறாங்க. ரெண்டு பேருக்குமான ஆக்சுவல் டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 70 ஓட்டு இருக்கு.
அதற்கு அடுத்து ரம்யா இருக்கிறாங்க 10வது இடத்துல, அவங்க 42,000 ஓட்டு. இப்போ ரம்யாவுக்கும் கெமிக்கும் நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு 35 ஓட்டு தான் டிஃப்ரெண்ட் இருக்கு. 11வது இடத்துல பிரவீன் இருக்கிறாரு, ஹாலிவுட் ஆக்டர், 40,000 ஓட்டு. ஏய் விழுந்து விழுந்து கவனிச்சாரப்பா, ஸ்டார்லாம் வாங்கினாரப்பா, என்னப்பா இன்னும் சும்மாவே அவருக்கு ஓட்டு போட்டு மேலே வச்சிருந்தீங்க, இப்படின்னா 40,000 ஓட்டு லீஸ்ட்ல இருக்கிறாரு. ஆச்சரியமா தான் இருக்கு. டாஸ்க்குன்னும் போது இப்போ கேப்டன்சிக்காக பிரவீனும் சபரியும் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாங்கல்ல, அந்த இதில் வராங்க டாஸ்க் விளையாடுறதுக்கு. இப்போ அதில் அதிகமாக ஜெயிக்கிறதுக்கான வின்னிங் வாய்ப்பு வந்து பிரவீனுக்கு தான் இருக்கு. எல்லா டாஸ்க்னாலும் இறங்கி பண்றாரு. இவருக்கு மேலே வேற சில கம்ப்ளைண்ட்டுகள் இருக்கு, இருந்தாலும் டாஸ்க்னா வெறித்தனம் ஆயிடுறாரு. அந்த விஷயத்துல பாராட்டலாம். அவருக்கு ஓட்டு ஏறி இருக்கும்னு நினைச்சேன், இறங்கிட்டு இருக்கீங்க. அடுத்து 12வது இடத்துல பார்த்தீங்கன்னா துஷார் 40,000 ஓட்டு. ரெண்டு பேரும் ஒரே ஓட்டில் இருக்கிறதுனால ஆக்சுவல் டிஃபரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 50 ஓட்டு தான் இருக்கு. ஸோ இப்போ எஃப்ஜே, கெமி, ரம்யா, பிரவீன், துஷார் இவங்க 5 பேருமே பார்த்தீங்கன்னா டேஞ்சர் ஜோன் அப்படின்னு தான் சொல்லணும். இது அன்அஃபிஷியல் சொல்றது. இப்போ அப்படியே நம்ம கம்யூனிட்டி டேப் பக்கம் வந்தோம் அப்படின்னா இங்கே ஒரு 5 பேர் லிஸ்ட் எடுக்கிறோம். இதில் ஹையஸ்ட் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா திவாகருக்கு போட்டிருக்காங்க, வெளியே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு 55% பேர் ஓட் போட்டிருக்கிறாங்க. ரெண்டாவது இடத்துல பார்த்தீங்கன்னா பார்வதி இருக்கிறாங்க, 48% பேர் ஓட் போட்டிருக்கிறாங்க. திவாகர், பார்வதி நம்ம சேனல்ல போல் நடத்தினாதான் இந்த மாதிரி ரிசல்ட் வரும் அப்படின்னு நினைக்கிறேன். பட் எனிவே போட்ட எல்லாருக்கும் நன்றிகள், ஓட் போட்டவங்களுக்கெல்லாம். இப்போ திவாகர், பார்வதி தான் 2 டாப் 2 ஆப்ஷனாக இருக்கிறாங்க. இது இவங்க பார்த்தீங்கன்னா அந்த லிஸ்ட்லேயே இல்லை, டேஞ்சர் ஜோன்ல, அன்அஃபிஷியல்ல. பட் நமக்கு நம்ம லிஸ்ட்ல டேஞ்சர் ஜோன்ல வைக்கிறது மட்டும் இல்லாமல் டாப்ல இருக்கிற வச்சிருக்கிறாங்க. மூன்றாவது இடத்துல துஷார் இருக்கிறாரு, 45% ஓட்டு வாங்கியிருக்கிறாரு. நான்காவது இடத்துல பிரவீன் 31% ஓட்டு. ஐந்தாவது இடத்துல ரம்யா 30% ஓட்டு. ஸோ அப்படி பார்க்கும்போது எஃப்ஜே, கெமி அந்த 2 பேருக்கு பதில் இங்கே திவாகர், பார்வதி இருக்கிறாங்க நம்ம டேஞ்சர் ஜோன் லிஸ்ட்ல. இப்போ இதுல ரெண்டுத்துக்கும் மேட்ச் ஆகுறது அப்படின்னு பார்த்தோம்னா துஷார், பிரவீன், ரம்யா. அப்போ இந்த 3 பேர்ல இருந்து தான் 2 பேர் போறாங்களா? போன வாரம் விஜய்ஸ் வந்து சொன்னாரு, டபுளா எவிக்ட் பண்ண தான் வந்தோம், இருந்தாலும் நான் அப்புறமா பேசி சிங்கிள் எவிக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னாரு. அப்ப நான் இந்த வாரம் டபுள் எவிக்ட் பண்ணோம்ல, பண்ணுவாரா? 12 பேர் வந்திருக்கிறாங்க, பண்ணோம்ல அப்படின்னு பார்த்தா வர்ற தகவல்கள் வேற மாதிரி வருது, சிங்கிள் எவிக்ஷன் தான் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம டபுள் எவிக்ஷன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பிரவீன், துஷார் இவங்க 2 பேர்ல இருந்து ஒருத்தர் போறது தான் வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு அன்அஃபிஷியல் கிளியரா சொல்லுது. சிங்கிள் எவிக்ஷன் அப்படின்னா துஷார் அப்படின்னு சொல்லிட்டு அன்அஃபிஷியல் சொல்லுது. அப்படியே நம்ம கம்யூனிட்டி டேப் வந்தோம் அப்படின்னா டபுள் எவிக்ஷன் அப்படின்னா திவாகர், பார்வதி அவங்கள வைக்கிறாங்க. பட் மேட்ச் ஆகிற அந்த ரெண்டு இதுலையும் மேட்ச் ஆகிற அந்த 3 பேரை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா துஷார், பிரவீன் இந்த 2 பேர் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இது ரெண்டுத்துலையுமே மேட்ச் ஆகுது இல்லை கரெக்டா? இப்போ சிங்கிள் எவிக்ஷன் அப்படின்னா துஷார் அப்படின்னு சொல்லிட்டு மேட்ச் ஆகுது.
இப்போ ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது ரெண்டுத்துலையுமே ஈக்குவலாக இருக்கிறது துஷார் துஷார் அப்படின்னு தான் இருக்குது. டபுள் அப்படின்னா மிஸ் ஆச்சுன்னா ட்விஸ்ட்டுன்னு வந்தால் பிரவீன் போகலாம், இல்லைன்னா ரம்யா போகலாம். இதுதான் இன்றைய ஓட்டிங் நிலவரம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் தகவல் வந்துடும் யார் எவிக்டட் அப்படின்னு சொல்லிட்டு. அது இந்த ஓட்டிங் லிஸ்ட்டோட கம்யூனிட்டி டேப்ல இருக்கிறதோட மேட்ச் ஆகுதா, இல்லை அன்அபிஷியலோட மேட்ச் ஆகுதா, இல்லை ரெண்டுமே சொல்லுது இல்லை காமன் லிஸ்ட் அதில் மேட்ச் ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த சம்பவங்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, உங்கள் கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.